அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் ஆணைக்கிணங்க இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் நடைப்பயணத்தின் முதலாம் ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் இந்திய ஒற்றுமை நினைவு நடைப்பயணம் சித்தாலப்பாக்கத்தில் வட்டார தலைவர் பாரதி சங்கர் தலைமையில் நடைபெற்றது. சென்னையை அடுத்த மேடவாக்கம் அருகேயுள்ள சித்தாலப்பாக்கத்தில் தென் சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பாரத் ஜோடோ நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை நடைப்பயணத்தின் ஓராண்டு நிறைவை முன்னிட்டு வட்டார தலைவர் பாரதி சங்கர் தலைமையில் நடத்தப்பட்ட இதில் சிறப்பு அழைப்பாளராக தென் சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் அடையார் டி துரை, சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் அஸ்லாம் பாஷா மற்றும் ராமசிகந்தன், நந்தகுமார், ஸ்டீபன்ராஜ், கவுன்சிலர் சுபாஷினி, குணா, தசரதன், கந்தன், முரளி, பழனி, ராபர்ட் காந்தி, ராஜன், பிரேம்குமார், பாஸ்கர், மணிகண்டன், ராஜ், பரிமளா மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு சித்தாலப்பாக்கம் ஊராட்சி அலுவலகத்திலிருந்து மேடவாக்கம் சாலை சந்திப்பு வரை பதாகைகளுடன் கோஷமிட்டபடி சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் பேரணியாய் சென்று பொதுமக்களிடையே ராகுல் காந்தியின் நடைப்பயணம் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தனர்.
ஒரு மாவட்ட தலைவருக்கு நான் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் செய்யும்.
ஒற்றுமையால் ஒன்றிணைப்போம், ஒற்றுமையால் ஒன்றிணைப்போம். வாழ்க வாழ்க வாழ்கவே, ராகுல் காந்தி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, ஒற்றுமை வெல்கவே. அனுமதியோம், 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 அனுமதியோம்.
மாநில துணைத் தலைவர் அண்ணன் சீமன் அவர்களே, இந்த இந்த பகுதியில்.